பொள்ளாச்சியை அடுத்துள்ள ஆழியாறு அணை மூலம் மொத்தம் 44,350 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. நடப்பாண்டு வழங்கப்படும் தண்ணீர் மூலம் புதிய ஆயக்கட்டு பகுதியில் உள்ள 22,116 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழியாறு புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்கு நீர் திறப்பது தொடர்பாக கடந்த நவம்பர் 7ஆம் தேதி பொள்ளாச்சி கண்காணிப்பு பொறியாளர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் 2867 மில்லியன் கன அடி நீரை நவம்பர் 20ஆம் தேதி முதல் வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. ஆனால் திருமூர்த்தி பாசன திட்டக்குழு தலைவர்கள் தலையிட்டதால் அரசாணை வெளியிடப்படவில்லை என்றும் முன்னர் கூறப்பட்ட நீர் அளவை விட குறைவான அளவே பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் திருமூர்த்தி பாசன திட்டக்குழு தலைவர் ஆழியாறு நீர் பங்கீட்டில் தலையிடுவதை கண்டித்தும் நடப்பாண்டு ஆழியாறு புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்கு வழங்க வேண்டிய நீரை உரிய அளவில் வழங்காததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விவசாயிகள் கண்காணிப்பு பொறியாளரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வழக்கமான 135 நாட்களுக்கு பதிலாக 120 நாட்கள் மட்டுமே தண்ணீர் திறக்க முடியும் என அறிவிக்கப்பட்டதாகவும் அதிலும் 75 நாட்கள் மட்டுமே நீரை பயன்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆழியாறு நீர்த்தேக்க திட்ட குழு உறுப்பினர்கள் நீர் புறக்கணிப்பு செய்வதாக அறிவித்துள்ளனர். விவசாயிகள் தங்கள் கோரிக்கையில் இதுவரை நடைமுறையில் உள்ள 135 நாட்கள் உரிய இடைவெளி விட்டு 90 நாட்களுக்கு மிகாமல் நீரை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். அரசு இந்த விவகாரத்தில் தலையிட்டு விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். ஆழியார் நீர்த்தேக்க திட்டக்குழு தலைவர் செந்தில். அதாவது ஆழியார் புதிய ஆயக்கட்டு உட்பட்ட பாசன பகுதிகளுக்கு நடப்பாண்டில் பாசனத்திற்கு 2863 MCFT 135 நாட்கள் உரிய இடைவெளி விட்டு பயன்படுத்திக் கொள்ள கடந்த 7/11/24 அன்று பொள்ளாச்சி நீர்வளத்துறை SC அலுவலகம் முன்னிலையில் ஆழியார் திட்டக்குழு விவசாயிகள் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டு அதன்படி வரும் 20ஆம் தேதி முதல் விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று தண்ணீர் திறப்ப அரசுக்கு கருத்துரு அனுப்புவதாக உறுதி கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நாங்கள் நம்பிக்கையோடு சென்றோம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அரசாணைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட கடிதத்தை திருமூர்த்தி நீர்த்தேக்க திட்டப்பகுதி திட்டக்குழு தலைவர் ஆட்சேபனை தெரிவிக்கிறார் என்ற காரணமும், இது பாலாறு படுகைக்கு 120 நாட்களில் நீரை பயன்படுத்திக் கொள்ள அரசாணை பெற்றுள்ளதாகவும், அதன் பிரகாரம் 120 நாட்களில் நீங்கள் 75 நாட்களுக்கு மட்டுமே நீர் வழங்க முடியும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதாவது பாலாறு படுகைக்கு 120 நாட்கள் மொத்த பாசன காலம் என்பது PAP திட்டம் உருவாக்கிய 1967 அன்றைக்கு போட்ட அரசாணை 130 நாட்களில் குறிப்பிட்ட நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது விதி. இதுவரை அந்த விதியில் எந்த மாற்றமும் இல்லாத சூழ்நிலையில் ஆழியாறு படுகைக்கு அதே ஒன்று 120 நாட்களுக்குள் நீரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அழுத்தம் கொடுப்பதையும், மற்ற பகுதியின் திட்டப்பகுதி தலைவர்கள் இதில் தலையிட்டு நீர் பங்கீடில் குழப்பத்தை ஏற்படுத்தி கண்டித்து இந்த நடப்பாண்டில் வரும் 20ஆம் தேதி பெற்றுக்கொள்ள இருந்ததாக இருந்த நீரை ஆழியாறு திட்டக்குழு பாசன விவசாயிகள் புறக்கணிப்பு செய்கிறோம். இதை வந்து எழுத்துப்பூர்வமாக இன்னைக்கு வந்து திட்டக்குழு சார்பாக தலைமை கண்காணிப்பு அவர்களிடம் வந்து வழங்கியிருக்கிறோம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு நிர்ணயித்த 2867 MCFT நீரை 135 நாட்களுக்குள் பயன்படுத்திக் கொள்ள அனுமதி மற்றும் எங்களின் நீர் பங்கீட்டின் பொழுது திருமூர்த்தி திட்டக்குழுவின் நீர் தலையீடு இருப்பதை கண்டித்தும், இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீர் பங்கிட்டப்ப எங்களையும் கூப்பிட்டு வந்து நீர் பங்கி செஞ்சிடலாம். ரெண்டும் ஒரே திட்டம்னா அங்கே நீர் பங்கிட்டப்ப எங்களையும் கூப்பிட்டு நீர் பங்கிடணும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வருங்காலங்களில் இந்த பிரச்சனை எழாமல் இருக்கும் முன்னிட்டு நாங்கள் வரும் 20ஆம் தேதி இருக்கும் நீர் திறக்க இருக்கும் அரசாணையை அரசுக்கு அனுப்ப வேண்டாம். இது ஒரு முடிவு ஏற்பட்டு விட்டு அரசுக்கு அனுப்பலாம் என்று சொல்லி புறக்கணித்து வெளியேறுகிறோம்.